அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு கதை சொல்கிறவங்களுக்காக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க கதைக்குள்ளே போவோம். சிறுதுளி பெருவெள்ளம். இந்த கதையோட ஒரு ஊரில் சோமு ராமுன்னு ரெண்டு பசங்க இருந்தாங்க, ஸ்கூல் பசங்க. சோமு வந்து நல்லா சுறுசுறுப்பாக படிப்பான். எதுலேயுமே கொஞ்சம் ப்ரில்லியண்ட்டாக இருப்பான். நல்லா விளாட, சேர்த்து வைக்க, சிறு சேமிப்பில் இருந்து நல்லா படிப்பில் இருந்து எல்லாத்துலேயுமே நல்ல பையனாக இருக்கிறான். சோமு வந்து நல்ல பையன். ராமு வந்து கொஞ்சம் சோம்பேறி, அவ்வளோதான். அதுக்காக படிக்கலலாம் இல்லைன்னு சொல்லலாம் முடியாது. எதுனாலும் கொஞ்சம் கொஞ்சம் ஊதாரியாக இருப்பான் அந்த பையன். குட்டி பையன் தானே. அப்படி இருக்கும்போது வீட்டில் வந்துட்டு சிறு சேமிப்புக்கு வந்து சரி இப்போ ஒரு 10 ரூபா நம்ம கொடுக்குறோம். அதை நம்ம என்ன பண்ணுவோம், 5 ரூபா 10 ரூபா ஒவ்வொரு பசங்க 10 ரூபாயும் செலவு பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த பையன் அப்படி கிடையாது. சோமு 10 ரூபாயில் 5 ரூபா செலவு பண்ணிவிட்டு 5 ரூபா சேர்த்து வைப்பான். ஸ்கூல் ஃபீஸுக்காக அங்கே சிறு சேமிப்பு கட்டிட்டு 5 ரூபாயை மட்டும் செலவு பண்ணிக்கிடுவான். ஆனால் வந்துட்டு ராமு அப்படி கிடையாது. ராமு எப்படின்னா 10 ரூபாய்க்கு 20 ரூபா கொடுத்தாலும் 20 ரூபாயுமே செலவு பண்ணிடுவான். ஒரு நேரம் என்னாச்சு, அந்த மிச்சப்படுத்துகிற பணத்தில் வந்துட்டு அடுத்த வருஷம் ஃபீஸ் வந்துட்டு இந்த சோமு வந்து அப்படியே கட்டிக்கிறாங்க. வீட்டில் எதுவும் அம்மாட்ட வந்து 10 ரூபா கொடுத்தாங்கன்னா, நான் ஒரு சிம்பிளுக்கு சொல்கிறேன் ஒரு 10 ரூபான்ட்டு, ஆனால் ஒரு 20 ரூபா கொடுக்குறாங்கன்னா கூட அதில் கூட ஒரு கொஞ்சம் செலவு பண்ணிவிட்டு மிச்சத்தை எடுத்து வைக்கிறாங்க. அப்படி இருக்கிற பையன் சோமு படிப்பில் இருந்து எல்லாத்துலேயுமே டேலண்டாக இருக்கான். சரி, சேர்த்து வைக்கிறாங்க. ஒரு நாள் என்ன ஆகுது, அடுத்த வருஷம் ஃபீஸ்க்கு வந்து சோமுக்கு வந்து அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாகிடுது. ஆனால் ராமு வந்து அப்படி கிடையாது. இருக்கிற பைசாலாம் காலி பண்ணிடுறான். ஒரு நாள் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. ராமுவோட அம்மாவுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இவன் வந்து ஃபீஸ் கட்டி முடிச்சிட்டான். ஒரு வருஷம் ஃபீஸுக்கு இந்த சேர்த்து வைக்கிற சிறு சேமிப்பு வந்து அவனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகிடுது. அதுக்கப்புறம் வந்துட்டு மிச்ச காசு வேறு அவங்கக்கிட்ட கொஞ்சம் இருந்தது. சேமிப்பு பைசால ஒரு 300 ரூபா இருந்தது. அம்மாவுக்கு இப்போ ஃபீவராக இருக்கும்போது அவங்க கொஞ்சம் அந்த நேரத்தில் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. அப்புறம் வந்து அந்த பையன் வந்து சோமு வந்து கொடுக்குறான், இந்தாடா என்கிட்ட இந்த காசு கொஞ்சம் இருக்குது, இதை நீ வச்சுக்கோ, அம்மாவுக்கு ஏதாவது வாங்கி கொடு அப்படின்ட்டு. அப்போ நினச்சி ஃபீல் பண்ணுறான், நம்ம அம்மா நமக்கு ஆரம்பத்தில் எவ்வளோ ரூபா கொடுத்தாங்க, அதே இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சுருந்தானா அம்மாவோட காய்ச்சலுக்கு நம்ம வந்து ஏதாவது பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு நினச்சி அவன் ஃபீல் பண்ணுறான். அதுக்கப்புறத்துல இருந்து அவன் கொஞ்சம் சரி நம்மளும் சேர்த்து வைப்போம் அப்படின்னு சேர்த்து வைக்கிறான். இதில் கதையில் நான் என்ன சொல்கிறேன்னா, சின்ன வயசுலேருந்தே பசங்களுக்கு வந்துட்டு ஏதாவது சிறு சேமிப்பு பழக்கம், உண்டியல் சேர்க்குறது. இப்போது அவங்களுக்கா ஒரு குட்டியாக ஒரு உண்டியல் வாங்கி கொடுத்து அதில் இதில் சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி பழகுனா வாழ்க்கையில் இதே பழக்கம் வந்து போக போக அவங்களுக்கு பணத்தோட அருமை வந்து அவங்களுக்கு புரியும். எதுக்காகத்தான் இந்த வீடியோவை நான் சிறுதுளி பெருவெள்ளம்ங்கிற இந்த கதையை நான் கான்செப்டுக்கு கொண்டு வந்தேன்.
அதுக்கப்புறம் அந்த பையன் வந்துட்டு சரி அப்படின்ட்டு அவன் அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எதுலனாலும் கொஞ்சம் சரி நம்ம ஃப்ரெண்டு சொல்கிறாள் கொஞ்சம் கேட்போன்னு அந்த பையனும் கேட்டுக்கிறான். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் அண்டு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. தினம் ஒரு தகவலில் டெய்லி ஒரு கதை சொல்லுவேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you, bye. அனைவரும் ரொம்ப நன்றி கதை கேட்டதுக்கு. பாய்.